நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய ஆர்சி புக்கு தொலைஞ்சு போயிடுச்சா, டிரைவிங் லைசன்ஸ் தொலைஞ்சு போயிடுச்சா, உங்களுக்கு டிஸ்பிளே திரும்ப சாஃப்ட் காப்பி உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவேன். நீங்கள் பிவிசி கார்டாக போட்டுக்கலாம். இதில் மிக முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷத்தில் உங்களுடைய ஆர்சி புக் ஆகட்டும், டிரைவிங் லைசன்ஸ் ஆகட்டும், பேன் கார்டு மிஸ்ஸிங் ஆனது கரெக்ஷனு, அதே போல் voter I D correction, replacement P V C card வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வீட்டுக்கு வந்து பண்ணி தரோம். ஆனால் ஆர்சி புக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்பர் மட்டும் இருந்தால் போதுங்க. உங்கள் டிஸ்பிளே நான் இன்னொரு டைம் சென்ட் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் ஷோ பண்ணுற பாருங்க, six three eight double one seven eight three four five என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள். ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆர்சி புக்கை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாங்க. இல்லை மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா வண்டி number two wheeler, four wheeler, car, J C B, auto, எந்த வண்டியாக இருந்தாலும் சரிங்க, ஒரு நிமிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆர்சி புத்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா என் நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இது சிம் மட்டும் அங்கே லோகோ மாதிரி வரும், மற்ற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பக்கவாக உங்களுக்கு வந்துடும். இது டிரைவிங் லைசன்ஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஆர்சி புக்குங்க, இது பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸு. ஓகேங்களா? கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இது வச்சு ரினியூல் பண்ண முடியாது. மற்ற எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா என் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்போது வந்து எப்படி வந்து ஆர்சி புக் எடுக்கிறது அப்படி ஒரு டவுட்லேயே இருந்தீங்க. ஓகேங்களா? நீங்கள் எந்த கவலைப்பட தேவையில்லைங்க. ஒரு நிமிஷத்தில் இந்த நம்ம ஆர்சி புக் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.